வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி வந்து ஆடி கார்த்திகை வேல் பூஜை பண்ணதான். இன்றைக்கி ஆடி கார்த்திகை, ஆடி செவ்வாய், செவ்வாய் ஓரையில் நான் என்ன பண்ணேன்னா, எப்படி சாமி கும்பிட்டேங்கிறது தான். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேல் பூஜை பண்ணுறதுக்கு நம்ம வந்து அபிஷேக பொருள் எடுத்துக்கலாம். அதாவது நம்ம மூணு இல்லை அஞ்சு ஏழு இப்படி ஒத்தப்படையில் நீங்கள் எத்தனை அபிஷேகம் வேணுமாலும் பண்ணலாம். நான் மூணு அபிஷேகம் தான் பண்ணினேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம், அப்புறம் வந்து சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம், இது மூணு தான் நான் பண்ணினேன். விபூதி வந்து நல்லா அந்த ஜவ்வாது வாசனை உள்ள விபூதியாக வாங்கிங்க. நம்மள்கிட்ட மூ இந்த அப்புறம் பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணலாம். உங்களுக்கு என்ன முடியுமோ நீங்கள் அஞ்சு இல்லை ஏழு இப்படி பண்ணலாம். நான் வந்து மூணு தான் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
இப்போ பார்த்திங்கன்னா வேல் அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு நான் வேல் வந்து ஒரு தட்டில் வந்து அரிசி பச்சரிசி நிரப்பி அது மேலே தான் நான் வேல் வச்சேன். வச்சு நான் பூ அலங்காரம் எல்லாம் பண்ணினேன். பூஜை பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையிலேயே பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நான் கார்த்திகை வந்து மத்தியானம் வரையும் இருக்குங்கிறதுனால செவ்வாய்க்கிழமை காலையில் தான் பண்ணினேன். அதனால் செவ்வாய் வரையிலையும் வெற்றிலை தீபம் ஏற்றணுங்கிறதுக்காக ரெண்டுமே வேல் பூஜையும் வெற்றிலை தீபமும் ரெண்டுமே காலையிலேயே செஞ்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பனங்கை முக படக்கரள மத தவள கஜ கடவுள் பதத்திடும் நீ கடக்கு முளை தெரிக்க வரவாகும். குளத்தில் முறை கருத்தன் மயில் நடத்து முகன் வேலே. சினத்த உணரை தரண களத்தில் வெகு குலை தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழி உதிக்கும்.
இங்கேயும் பாருங்க.
சனத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வள பெருத்த குட சிவந்த துளை என சிகையில் விருப்பமோடு சூடும் திருத்தலத்தின் முனை விதி கவலையாகும்.
நான் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்றைக்கி பூஜை பண்ணணும். ஆடி கார்த்திகை அன்றைக்கி வேல் பூஜையும் ச வெற்றிலை தீபமும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய பூஜைகளில் என்ன எதுவும் குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.